எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் மீஷோவில் வாங்கியிருந்த மேக்கப் ஐட்டம்ஸோட ரிவ்யூ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் மொத்தம் அஞ்சு ப்ராடக்ட்டோட ரிவ்யூ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Eye shadow palette, eyeliner, lipstick, five in one lipstick, handbag, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ப்ரஷஸ் செட்டு. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த ரிவ்யூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து ஒரு ஐ ஷேடோ பேலட். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ருபீஸ். ஆஃபரில் டிஸ்கவுண்ட் எல்லாம் போக டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். இந்த ஐ ஷேடோ பேலட்டில் மொத்தம் நாலு பேலட் வந்து வருது. இதில் மொத்தம் அறுபது கலர் இருக்குது. ஒவ்வொரு பேலட்லையுமே பதினஞ்சு கலர்ஸ் இருக்குது. ஒரு பிங்க் கலர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிலே மூணு வேரியண்ட்டாக வந்து டிம்மாக இருக்கக்கூடியது, நல்லா டார்க்காக இருக்கக்கூடியது, கொஞ்சம் மீடியம் லைட்டாக இருக்கக்கூடிய கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு மூணு வேரியண்ட்டில் ஒவ்வொரு கலருமே கொடுத்துருக்காங்க. இதை ஒரு மல்டி கலர் ஐஷேடோ பேலட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் இல்லாத கலரே பார்க்க முடியாது. நம்ம என்ன கலரில் வந்து ட்ரெஸ் சூஸ் பண்ணாலுமே அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி நம்ம ஐஷேடோ வந்து இதில் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேலட்டை நான் சூஸ் பண்ணதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இதில் பாசிட்டிவ் ரிவ்யூ மட்டுமே பன்னெண்டாயிரத்துக்கு மேலே இருந்தது. அதனால தான் இந்த ப்ராடக்ட்டை நான் சூஸ் பண்ணியிருந்தேன். இதோட பிக்மெண்டேஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல ப்ரஷ் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் இது. கையில் கூட நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்க டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். இது வந்து ஸ்மெச் ப்ரூஃப்னு சொல்லியிருக்காங்க, பட் கிடையாது. ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மெச் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தானாகவே அழிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒன்று மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் மீஷோவில் டிஸ்கிரிப்ஷன் பார்க்குறப்போ அதில் நைன்டீன் மந்த்ஸ் பிஃபோர்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் இதில் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. இது made in China. Handle with கேர்னு சொல்கிற மாதிரி ரொம்ப சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஒரு தடவை கீழே போட்டிங்க அப்படின்னா இருக்கிற எல்லாமே ஒன்றா கொலாப்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதை கீழே போடாமல் ரொம்ப பத்திரமா வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா ஒரு தடவை விழுந்தால் ஒன்றும் ஆகாதுன்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது. நீங்கள் ஒரு தடவை வந்து கீழே போட்டாலுமே கண்டிப்பாக ஒரு கலர் இல்லை ரெண்டு கலர் வந்து மேலே எடுத்துக்கிட்டு தனியாக கொட்டி போயிடும். ஒரு கலர் தான் விழுகுன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக கீழே விழுந்துச்சுன்னா எல்லா கலருமே வந்து கொலாப்ஸ் ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன். மற்றபடி இதில் வந்து சொல்கிற அளவுக்கு எந்த நெகட்டிவான ஃபீட்பேக்குமே கிடையாது. நம்ம வாங்குற இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் இது. இதோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா பியூட்டி கிளாஸ்டுன்னு இருக்குது. அந்த அளவுக்கு இது வந்து பிராண்டடும் கிடையாது. இதோட க்ளோசிங் டைப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக ஒரு குட்டியான டைரி மாதிரி தான் இருக்குது. உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்டாக நம்ம வந்து ஒவ்வொரு பேலட்டாக வந்து தனித்தனியாக வந்து நம்ம விரிச்சிக்க முடியும். அதாவது விசிறி மாதிரி எந்த சைஸுக்கு வேணாலும் இது வந்து நல்லா அகலமாக விரிச்சிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான ப்ராடக்ட். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா டென் அவுட் ஆஃப் எயிட் தான். கீழே விழுந்தால் கொட்டி போயிடும், அதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. அடுத்து என்ன ப்ராடக்ட்டுங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஐஷேடோ பேலட் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்த ப்ரஷ் செட்டு தான் இது. இதோட பேக்கேஜிங் பார்த்தாலே தெரியும் ரொம்ப நீட்டாக இருந்தது. உள்ளே மொத்தம் பன்னெண்டு ப்ரஷ் இருக்குது. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அங்கே இங்கே போட்டு வைக்காமல் இந்த பாக்ஸ்க்குள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழுக்காகாது. நம்ம தேட வேண்டிய அவசியமும் கிடையாது. எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பன்னெண்டு ப்ரஷ் இருக்குது. ஐ ஷேடோக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஃபவுண்டேஷன் ப்ரஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி எல்லா வெரைட்டிலையுமே வந்து கொடுத்துருந்தாங்க. இதை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், இதில் இருந்ததில் பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூலி ப்ரஷ் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. அது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு ப்ரஷ் மட்டும்தான் வந்து நல்லா நீட்டான கவரேஜ் வந்து நமக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்ளை பண்ணும்போது. மற்ற எந்த ப்ரஷ்லையுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து பேலட்டில் உள்ள அந்த ஐ ஷேடோவை தொடும் போது எதுவுமே வந்து அதில் படவே இல்லை. ஸோ இந்த ப்ரஷ் பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நல்ல ப்ராடக்ட்னு நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். இந்த ப்ராடக்ட்டோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். நான் டிஸ்கவுண்ட்டில் வந்து ஆஃபரில் ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இந்த ப்ரஷ்ஷில் உள்ள ஹேர் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதுதான் பிரச்சனையே. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்கிறனால எதையுமே இது வந்து அந்த அளவுக்கு அப்ளை பண்ணவே மாட்டேங்குது. நம்ம ஒரு சைடு இதை அமுத்தினோம் அப்படின்னா அது ஒரு சைடு வந்து வளையிற மாதிரி இருக்குது. இந்த ப்ரஷஸ் எல்லாமே மேட் ஃப்ரம் குருயல்டி ஃப்ரீன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது எந்த விலங்கையுமே துன்புறுத்தி அதுலேருந்து வந்து இந்த ப்ரஷ்ஷை செய்யலை அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்க என்ன பண்ணியிருந்தாலும் இது வந்து யூஸ் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நூற்றி முப்பது ரூபா கொடுத்தாலுமே அதில் ஏதாவது ஒன்றாவது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இதில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக கையிலே வந்து அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். அந்தளவுக்கு வந்து கையில் பண்ணுறதே நல்லா இருந்துச்சு. இதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ரஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூலி ப்ரஷ் மட்டும்தான். நம்ம ஐப்ரோக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பேபி ஹேர்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வேஸ்லினில் வந்து தொட்டு நம்ம பேபி ஹேர்ஸை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இதை வாங்குங்கன்னு கண்டிப்பாக நான் ஒரு பர்சன் கூட உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நம்ம கொடுத்து வாங்குற நூற்றி முப்பது ரூபாயுமே வந்து வேஸ்ட்டு தான். இந்த ப்ரஷஸ்க்கு வரக்கூடிய இந்த பாக்ஸை பார்த்து தான் நான் ஏமாந்து ஆர்டர் போட்டுட்டேன். ஏன்னா எல்லா ப்ரஷ்ஷுமே வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் வந்துடுது. நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு நினச்சி வாங்கினேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்டே கிடையாது. டென்னுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ தான். கண்டிப்பாக யாருமே வாங்காதீங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட் வந்து நான் ரொம்ப நாளாக யோசித்து வாங்கின ப்ராடக்ட்னே சொல்லலாம். ஃபைவ் இன் ஒன் லிப்ஸ்டிக் இது. இந்த ப்ராடக்ட்டோட பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. பபிள் ரேப் பண்ணி எந்த ஒரு டிஃபெக்ட்டுமே ஆகாத அளவுக்கு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ராடக்ட்லேயே பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த லிப்ஸ்டிக்கை செய்கிறதுக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு அது உண்மைங்கிறது தெரியலை. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டோட பெஸ்ட் பிஃபோர் டேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மென்ஷன் பண்ணலை. அதாவது எக்ஸ்பிரி டேட்டுமே வந்து எதுவுமே கிடையாது. இந்த ப்ராடக்ட்டோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். இதை வந்து டிஸ்கவுண்ட் போக ஆஃபரில் நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். இந்த லிப்ஸ்டிக்கை வந்து கிரையான் மாடல்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நம்ம சின்ன வயசில் டிப் பென்சில் யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, மேலே எழுதிட்டு அது தீர்ந்து போனதுக்கப்புறம் அதை எடுத்து கீழே பாட்டமில் இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா மேலே இருக்கிறது தானாக வந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேக்கேஜிங்கில் தான் இது இருந்துச்சு. இந்த லிப்ஸ்டிக்கில் மொத்தம் அஞ்சு ஷேடு இருக்குது. பிராண்டடாக லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு பிராண்டடான ப்ராடக்ட் கிடையாது. இதே ஃபைவ் இன் ஒன் லிப்ஸ்டிக் வந்து பிராண்டடில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே வரும். பட் இது வந்து பிராண்டட் இல்லைங்கிறனால தான் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அட் the same time இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாஷாலாம் இருக்காது. நம்ம நார்மலாக ஒரு லிப்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணாலுமே பார்க்குறதுக்கு ஒரு டீசெண்டான லுக் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து இந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த லிப்ஸ்டிக்லேயே மொத்தம் மூணு ஷேட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுலையுமே வந்து அஞ்சு கலர் இருக்குது. நான் என்னோட கலருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லிப்ஸ்டிக் ஷேடை தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன்.
இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஷேடு வந்து காமனாக வருது. அந்த ஆரஞ்சு வந்து என்னோடய கலருக்கு வந்து சூட் ஆகலை. அதாவது என்னோடய கலரில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஆரஞ்சு வந்து சூட் ஆகாது. பட் அதை வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நம்ம வந்து போட்டுக்க முடியும். மற்றபடி இருக்கிற எல்லா நாலு கலருமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு லுக் வந்து கொடுத்தது. அதனால தான் நான் வந்து இந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணியிருந்தேன். நம்ம கொடுக்குற பைசாக்கு ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் தான். கண்டிப்பாக யாராவது வேணும்னு நினச்சிங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நாலாவதாக இப்போ பார்க்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐலைனர் தான். இந்த ஐலைனர் வந்து நிறையா பேர் வீடியோஸில் யூஸ் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். பொட்டு வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஐலைனருக்காக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ப்ராடக்ட்டை நானுமே வாங்கியிருந்தேன். இதில் மொத்தம் மூணு வந்திருந்தது காம்போ ஆஃபரில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ். இது வந்து ஆஃபரில் சிக்ஸ்டி சிக்ஸ், ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்க்குறப்போ வாட்டர் ப்ரூஃப்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இது வாட்டர் ப்ரூஃப் தான். நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு மணி நேரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இருந்தது. நம்மளாம் நல்லா வந்து க்ளீன் பண்ணால் மட்டும்தான், சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணும் போது தான் இது வந்து போணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரி டேட் எதுவுமே கொடுக்கல. மேக்கப் ப்ராடக்ட்டுக்கு வந்து முக்கியமானதுன்னு பார்க்க போனீங்கன்னா அதோட எக்ஸ்பிரி டேட் தான். இது வரைக்கும் நம்ம வாங்கின எந்த ப்ராடக்ட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூ பார்க்கையில் எந்த ஒரு எக்ஸ்பிரி டேட்டுமே கிடையாது. அது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட மைனஸுமே. இது பார்க்குறதுக்கு பென் டைப்பில் இருக்குங்கிறனால ஈஸியாகவே அப்ளை பண்ண முடியுது. கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ப்ராடக்ட் தான். அடுத்து இப்போ பார்க்கக்கூடிய அஞ்சாவது ப்ராடக்ட் என்னன்னு பார்த்துடலாம். இது வந்து ஒரு ஹேண்ட்பேக் தான், அதாவது ஸ்லிங் பேக். இந்த ஸ்லிங் பேக்கை டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டி ருபீஸ். ஆஃபரில் டிஸ்கவுண்ட் போக டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ஜஸ்ட் லுக்கிங் லைக் அ வாவ்னு சொல்கிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான். கண்டிப்பாக நீங்கள் ஸ்லிங் பேக் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கோங்க. ட்ரெடிஷ்னல் வியராக இருக்கட்டும் இல்லை வெஸ்டர்ன் வியராக இருக்கட்டும், ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகிற மாதிரி நல்லா மேட் ஃபினிஷில் பார்க்குறதுக்கு ரொம்ப எலகெண்டாக இருந்துச்சு. இந்த ஹேண்ட்பேக்கோட ரிவ்யூ செக் பண்ணும்போது பத்தாயிரத்துக்கு மேலே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூப் வீடியோஸும் செக் பண்ணியிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட் இருந்துச்சு. இந்த பேக்கில் ஸ்பேஸ்னு பார்க்க போனால் ஜிப்பு வச்சு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் ரெண்டு சைடு வந்து கம்பார்ட்மெண்ட் இருந்தது. ஒரு ஃபோன் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சார்ஜர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருந்தது. ஒரு சூப்பரான ஹேண்ட்பேக் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட். இந்த ஸ்லிங் பேக்கோட லுக்குக்கு காரணமே இந்த கோல்டன் செயின் தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து அக்சஸ் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருந்தது. கொடுத்து வாங்கக்கூடிய இரநூத்தம்பது ரூபாய்க்கு மீஷோவில் ஒரு சூப்பரான ஸ்லிங் பேக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். கண்டிப்பாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் வாங்கியிருந்த இந்த அஞ்சு ப்ராடக்ட்டுக்கான உண்மையான ரிவ்யூ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதில் வாங்க வேண்டாம்னு சொல்லியிருந்தா அதை வாங்காதீங்க. வாங்குங்கன்னு சொன்ன ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல ப்ராடக்ட் தான். நெக்ஸ்ட்டு பூஜை ரூமுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில ப்ராடக்ட்டோட ரிவ்யூமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அது என்னங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.